Hello friends, welcome to channel Nanthanbala. நான் உங்க பாலா. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Bramha Engineering வந்திருக்கோம். ஆல்ரெடி Bramha Engineering நம்ம நிறைய வீடியோஸ் வந்து பண்ணியிருக்கோம். இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்லேருந்து 10 இன்ச் வரைக்கும் ஸோ இட்லி மாவு அரைக்கிற மிஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 4 இன்ச் மிஷின் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு. ஸோ 6, 7, 8, 10. ஸோ இத்தனை வெரைட்டி ஆஃப் மிஷின்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த மிஷினில் வந்துட்டு உங்களுக்கு இட்லி மாவு அரைச்சி எப்படி வருது அப்படிங்கிறத காட்ட போகிறோம். ரெண்டாவது வந்து இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லேருந்து உங்களுக்கு எத்தனை நாள் டெலிவரி ஆகும், மிஷினுடைய வாரண்டி பீரியட்னு சொல்லி எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கங்க சார். Bramha Engineering Coimbatore சக்தி ரோட்டில் இருந்துங்க சார். நம்ம இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர்ஸ் நம்ம ஏற்கனவே நம்ம எல்லா வீடியோவும் காமிச்சிருக்கிறோம், எல்லா மாடல்ஸையும் சொல்லியிருக்கோம் ஃபஸ்ட்டு. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்கோம், அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம்.
ஓகே சார், இப்போ உங்கள்கிட்ட இருந்து என்னென்ன மிஷின்ங்கிற வெரைட்டிஸ் எல்லாமே நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன். ஸோ அந்த மிஷினை பற்றியும் அந்த மிஷின் வந்து அதோட யூசேஜ் எப்படி இருக்குங்கிறத பற்றியும் சொல்லுங்கள்.
சரிங்க சார். சார் இப்போ மிஷின் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சிலேருந்து 10 இன்ச்சு வரைக்கும் நம்ம எல்லாமே செய்கிறோம்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாம் சார்.
ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒவ்வொரு வீடியோவில் பிரித்து பிரித்து நம்ம சொல்லியிருப்போம். இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக எல்லா மிஷினையுமே காமிச்சிடலாம்.
Okay sir.
இது ஏன் இந்த 4 இன்ச்லேருந்து 10 இன்ச் வரைக்கும்னு சொல்லி சைஸ் சொல்கிறது வந்து அந்த பிளேட்டோட அரைக்கிற பிளேட்டோட சைஸுங்க சார்.
ஓகே, அந்த பிளேட்டோடைய சைஸ்.
டூமோட சைஸ் கிடையாது, உள்ள அரைக்கிற பிளேட்டோட சைஸ்.
Okay okay sir.
சரிங்களா? இது வந்து 4 இன்ச் மிஷினுங்க சார். இது வந்து பட்ஜெட் மாடல்னு சொல்லியிருப்போம் நம்ம ஃபர்ஸ்ட் ஏற்கனவே. இது என்னன்னா அரைக்கிற யூனிட் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்துடும், ட்ரே எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்துடும். கீழே வர ஸ்டாண்டு கவர் மட்டும் எம்எஸ்ல வரும்.
ஓகே, அந்த கீழே இருக்க கவர் மட்டும் எதனால் சார்?
கவர் மட்டும், கவரும் ஸ்டாண்டும் எம்எஸ்ல வரும் சார்.
ஓகே, எதனால் அது மட்டும் எம்எஸ்ல வருது சார்?
சார் இது வந்து ஃபுல்லாக எஸ்எஸ்ல போட்டோம் அப்படின்னா ரேட் வைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது. அதனால ரேட் கம்பேர் பண்ணுறதுக்காக போட்டிருக்கோம் சார். இதோட மெஷின் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா வருது.
Okay
Motor capacity half HP single phase தான், வீட்டு கரண்ட்லேயே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இதில் எவ்வளோ அரைக்கலாம் சார் மிஷினை?
ஸோ ஒரு மணி நேரத்துக்கு 10 கிலோ அரைக்கலாம் சார்.
ஒரு மணி நேரத்துக்கு 10 கிலோ வரைக்கும்.
10 கிலோ அரைக்கலாம். ட்ரே கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2 கிலோ பிடிக்கும்.
ஓகே
நீங்கள் நம்ம அரைக்க அரைக்க கீழே கொட்டிகிட்டே இருக்கலாம்
ஓகே, இதுக்கு அடுத்த மாடல் சார்?
சார். இதுக்கு அடுத்த மாடலுங்கிறது இது 5 இன்ச்சு.
ஓகே
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 இன்ச்சோட ஹைட்டே தான், சைஸ் எல்லாம் அதே தான் இருக்கும்.
ஓகே,
இதோட அரைக்கிற பிளேட்டோட சைஸ் மாறும்.
ம்
இன்னொன்று மோட்டர் வந்து 1 HP வருங்க சார்.
ஓகே
இதுவும் அதே மாதிரி தான் பட்ஜெட் மாடல்னு சொல்லி தான் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டாண்டு கவரும் எம்எஸ்ல வரும்.
ஓகே, ம்
அரைக்கிற யூனிட் வந்து எஸ்எஸ்ல வருங்க சார்.
ஓகே,
ட்ரே எல்லாமே எஸ்எஸ்ல வந்துடும். உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 20 to 25 kilo அரைக்கும் சார்.
இதோடைய ப்ரைஸ் சார்?
இதோட ப்ரைஸ் 24,000 சார்.
24,000.
4,000.
அடுத்த மாடல் சார்?
அடுத்த மாடல் வந்து இது வந்து 6 இன்ச் மிஷினு, கம்ப்ளீட்டாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. அதாவது இந்த ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் பட்ஜெட் மாடல்னு சொல்லி எல்லாமே ஸ்டாண்டு வந்து எம்எஸ்ல காமிச்சிருப்போம். இப்போ வந்து எல்லாரும் நிறைய பேர் எஸ்எஸ்ல கேட்கறதுனால இது ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்ல போட்டிருக்கோம். 6 இன்ச்சு 1.5 HP motor, ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாகவே எல்லாமே stainless steel sir.
Okay sir. இப்போ இந்த மிஷினோடைய ப்ரைஸ் எவ்வளோ வருது சார்?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரைஸ் வந்து 33,000 ரூபா வருதுங்க.
ஓகே.
ஒரு மணி நேரத்துக்கு வந்து 40 to 45 kilo அரைக்குங்க.
ஓகே, இட்லி மாவு வந்து அரைக்கலாம்.
அரைக்கலாம். அரிசி அரைக்கிறது வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 40 to 45 kilo அரிசி அரைக்கும்.
ஓகே, சூப்பர்.
உளுந்து சேர்ந்து அரைச்சிக்கலாம்.
அடுத்த மாடல் சார்?
அடுத்த மாடல் வந்து 7 இன்ச்சுங்க சார்.
ஓகே
இது வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து இப்போ 7 இன்ச் பிளேட்டு 2 HP மோட்டருங்க சார்.
ஓகே
single phase தான். சிங்கிள் ஃபேஸ் லைனில் வச்சு கடையில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் உதவுது. இதில் நீங்கள் வடப்பருப்பு எல்லாமே அரைச்சிக்கலாம். 6 இன்ச்சிலேருந்து 10 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் எல்லாமே வடப்பருப்புலேருந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து எல்லாமே அரைச்சிக்கலாம்.
ஓகே. இப்போ இது வந்து எவ்வளோ அரைக்கும் சார் ஒரு மணி நேரத்துக்கு?
சார் ஒரு மணி நேரத்துக்கு வந்து 60 கிலோ அரைக்கும் சார். இப்போ வடப்பருப்பு அரைக்கிறதோ இல்லை உளுந்து தனியாக அரைக்கும் போதோ வந்து உங்களுக்கு குவான்டிட்டி வந்து கம்மியாகும் சார்.
ஓகே. நார்மலாக இட்லி மாவு வந்துட்டு உங்களுக்கு 60 கிலோ அரைக்கும்.
60 கிலோ அரைக்கும்,
வடை பருப்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்கிறப்ப குவான்டிட்டி மட்டும் கம்மியாகும்.
கம்மியாகும்.
ஆனால் multi purpose machine இது.
Multi purpose machine
Okay sir. Okay, இந்த மிஷின் வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுது சார்?
சார். இங்கே இது 1 கிலோ 2 கிலோ வர்றவங்களுக்கு அரைச்சி தர்றவங்களுக்கு இருக்குது. பேக்கெட் போட்டு சப்ளை பண்ணுறவங்க, ஹோட்டல்காரங்க, கல்யாணம் பண்ணவங்க எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் sir.
Okay sir. Okay, so இது வந்து ஒரு கமர்ஷியல் பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
ஓகே, அடுத்த மாடல் சார்.
அடுத்த மாடல் வந்து 8 இன்ச்சுங்க சார்.
ம்.
8 இன்ச்சு. இது ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 75 to 80 kilo அரைக்கும். இது 2 HP motor single phase தான்.
ஓ ஓகே
உங்களுக்கு இதுலேயும் அதே தான், மல்டி பர்பஸ் தான், எல்லாமே அரைச்சிக்கலாம். இதில் வந்து ரெண்டு விதமாக பிளேட் வருதுங்க சார். இது எல்லாமே வந்து சிங்கிள் சைட் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது வந்து டபுள் சைட் பிளேட்டு சார். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு அரைச்சிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஓ ஓகே
ஏற்கனவே மார்க்கெட்டில் எல்லாரும் பண்ணுறாங்க, நம்மளும் அது முதல்ல இருந்தே அதை பண்ணிட்டு இருக்கோம்
ஓகே சார். இப்போ இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ சொன்னீங்க சார்?
சார். 75 to 80 kilo அரைக்கும் சார்.
75 to 80. So இதுவுமே வந்து multi purpose machine தான்.
மல்டி பர்பஸ் தான்
இந்த மிஷின் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுது சார்?
சார். இதுவும் அதே தாங்க சார். ஹோட்டல் வச்சிருக்கிறவங்களுக்கு, கல்யாணம் பண்ணவங்களுக்கு, அதிகமாக மாவு ப்ரொடக்ஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு, டெய்லி ஒரு 200 கிலோ 300 கிலோ பேக்கெட் மாவு சப்ளை பண்ணுறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது யூஸ் ஆகுங்க சார்.
ஓகே, இனிஷியலாக வந்துட்டு பேக்கெட் மாவு சப்ளை பண்ணுறதுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல மிஷின் இது.
நல்ல மிஷின். 7 இன்ச்சுக்கு அப்புறம் இது 7 இன்ச்சு, 8 இன்ச்சு, 10 இன்ச்சு, இது மூணுமே நல்ல.
ஓகே சார், ரிலையபிளான ஐட்டம். ஓகே,
இதோட ரேட் வந்து 41,000 ரூபா வந்துருக்கு.
41,000. ஓகே சார். ஸோ இதுக்கு அடுத்த மாடல் சார், இருக்கலே ஹையர் எண்டு.
இருக்குல்லையே ஹையர் எண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து 10 இன்ச்சுங்க சார். இதுக்கு தனியாகவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம்.
Okay
இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 HP single phase motor போட்டிருக்கோம்.
okay sir.
இது 3 HP single phase போடும்போது ஒரு மணி நேரத்துக்கு 120 to 150 kilo வரைக்கும் அரைக்குது 1 ஹவருக்கு.
Oh okay
அதாவது அரிசி கணக்கு தான் நாங்கள் சொல்கிறோம், மாவு கணக்கு சொல்றது இல்லை. அரிசி கணக்கு 120 to 150 kilo அரைக்குது உங்களுக்கு.
okay ஓகே சார்.
இது வந்து சிங்கிள் சைட் பிளேட்டு தான். 3 HP motor single phase Crompton motor போட்டிருக்கோம். இல்லை கோத்ரேஜ், சுகுணா எது வேணால் போட்டுக்கலாம். பிராண்டட் மோட்டர் போட்டிருக்கோம் இதுக்கு மட்டும்.
Okay sir.
மீதி எல்லாத்துக்கும் வந்து நான் சொன்ன ரேட்டு எல்லாமே வந்து லக்ஷ்மி மோட்டருக்கு தான் ரேட் சொல்லியிருக்கேன். நம்ம போடுற ரெகுலர் மோட்டர்ஸ் தான்.
Okay okay
இதில் வந்து 3 HPயில் ஒன்றி நாங்கள் செய்யாதனால கிராம்ப்டன் மோட்டர் போட்டுட்ருக்கோம்.
okay sir.
இது வந்து
இப்போ லக்ஷ்மி மோட்டருங்கிறது அது குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும்ல?
நல்லா இருக்கும் சார், நல்லா இருக்கும்
ஓகே, இன்கேஸ் வேறு ஏதாவது மோட்ரு வேணும்?
சார். ஒன்றும் இல்லை, அதுக்கு இதுக்கு என்னன்னா ரேட் வைஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டே தவிர குவாலிட்டி வைஸ்ல எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது.
Okay okay super. இப்போ எல்லா மிஷின்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமர்ஷியலாக வந்துட்டு அந்த சின்னதாக ஒரு இது வச்சுருக்கீங்க, மேலே ஒரு பாத்திரம் மாதிரி.
பாத்திரம் வச்சு.
ஸோ தண்ணிக்காக.
ஆமாம்
இதில் வந்து எதுவுமே இல்லை, எதனால் சார்?
சார், இதுல வந்து அவுட்புட் ஜாஸ்திங்க சார். தண்ணி நம்ம பாத்திரத்தில் வச்சு ஊற்றி எல்லாம் இது அரிசிக்கு கட்டுப்படி பண்ண முடியாது.
ஓகே.
அதனால நம்ம வாட்டர் கனெக்ஷன் கண்டிப்பாக வேணும்.
ம்.
இல்லை அப்படின்னா ஒரு 20 லிட்டரோ 30 லிட்டரோ டேங்க் வச்சு அதோட கனெக்ஷன் கண்டிப்பாக வேணும், எடுத்துக்கணும்.
எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
அப்பதான் வந்து இதுல அரைக்க முடியும், அந்த அந்த ப்ரொடக்ஷன் கொடுக்க முடியும். மினிமம் இதுல ஒரு 3 கிலோவாவது கொடுக்கணும் மினிமம் கெப்பாசிட்டி.
ஓகே
இதுல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா மினிமம் வந்து இதெல்லாம் 1 கிலோ கொடுத்தாலும் அரைக்கலாம். 8 இன்ச்சு, 6 இன்ச்சு, 7 இன்ச்சு எல்லாம். இது 4 5 பாத்தீங்கன்னா அரை கிலோ வேணாலும் போட்டுக்கலாம்.
ஓகே. ம்.
ஆனா 10 இன்ச்சில் வந்து நீங்க போடும்போது கண்டிப்பா வந்து ஒரு 3 கிலோவுக்கு மேலதான் மினிமம் கெப்பாசிட்டியே போட முடியும்.
ஓகே
மேக்சிமம் போடுறது உங்களுக்கு எவ்வளவு வேணாலும் போட்டுக்கலாம். இதுல வடப்பருப்பு அரைக்கிறவங்க, முந்திரி பேஸ்ட்டு இதெல்லாம் அரைக்கிறவங்க மல்டி பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்கிறாங்க சார். ஸ்வீட் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் செட் ஆகுது.
ஓகே. பேஸ்ட்டாக அரைக்கிறவங்க அந்த எல்லாத்துக்குமே இதுக்கு செட் ஆகும்.
ஸ்வீட்டுக்கு பண்றவங்க, ஸ்வீட்டு, காரம், மிச்சர் முறுக்கு போடுறவங்க எல்லாத்துக்குமே வந்து இது செட் ஆகும்.
ம். ஓகே, மிஷினை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. எங்களுக்காக ஒரு மிஷினில் அரைச்சு காட்டுங்க சார்.
பண்ணி தரலாம் சார். நம்ம 7 இன்ச் மிஷினு நான் உங்களுக்காக அரிசி அரைச்சி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்க சார்.
Okay okay sir.
சார் இப்போ 7 இன்ச் மிஷின் வந்து நம்ம டெமோ கொடுக்க போகிறோம். இதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டோம் பாத்திரத்தில்.
Okay sir.
அரிசி கொட்டிக்கலாம். அரிசி உளுந்தி ஊற வச்சுருக்கோம்
ம்.
சார். அரைச்சி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டுட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற அரிசி எல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடும், இந்த பிளேட்டில் இருக்கிறதெல்லாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த 3 ஸ்க்ரூவையும் லூஸ் பண்ணி கழட்டிட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் டெமோ வீடியோ அனுப்புகிறோம். அதில் எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி கழட்டி க்ளீன் பண்ணிவிட்டு மாவு பார்த்தீங்கன்னா இந்த நைஸ் வந்துருச்சு. ஃபஸ்ட் டைமே இட்லிக்கு வர நைஸ் வந்துருச்சு. இந்த நைஸ் பத்தலை அப்படின்னா உன்னி நைஸாக வேணும் அப்படின்னா அவங்க இன்னொரு தடவை போட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ உங்களோட எல்லா மிஷின் பற்றியுமே இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டீங்க. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்துட்டு இப்போ இட்லி மாவு அரைக்கிறதுலேருந்து ஒரு அரவைக்கான மிஷின் தான் நீங்கள் அதிகமாக வச்சுருக்கீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ வந்து இது வந்து ஒரு இனிஷியலாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மிஷின்ஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது சார்?
சார் வீட்டில் வச்சு பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இந்த 2 மிஷினும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் சார்.
ஓகே.
ஏன்னா இப்போ ஹைட்டும் கம்மி, அதே சமயம் பவரும் கம்மி. 1 HPக்குள்ளே தான் வருது. இது 1 HP வருது, இது ஹாஃப் HP வருது. இதை வீட்டில் வச்சு பண்ணுறவங்களுக்கு ஓகே. அதே மாதிரி சின்ன சின்ன தள்ளுவண்டி கடை இல்லை சின்ன லெவலில் ஹோட்டல் நடத்துகிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு 10 கிலோ 20 கிலோக்குள்ளே அரைக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு மிஷினும் கம்ப்ளீட்டாக செட் ஆகும்.
Okay sir.
இது 6 இன்ச் வந்து வீடும் இல்லாமல் அதே சமயம் சின்ன கடை, மளிகை கடை அது மாதிரி வச்சு பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த 6 இன்ச்சு 7ம் செட் ஆகும் சார்.
ஓகே
மளிகை கடையில் வந்து ஒரு சைட் பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரா பண்ணுறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு 6 7ம் செட் ஆகும். 8 10 வந்து என்னன்னா கம்ப்ளீட்டாக வந்து அவங்க இட்லி மாவு பிஸ்னஸ் வந்து ஹெவியாக ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, அதுதான் அவங்களோட மேஜர் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்கும் அந்த 8ம் 10ம் செட் ஆகும்
ஓகே சார். இப்போ இட்லி மாவு பிஸ்னஸில் வந்து என்ன சார் சம்பாதிக்க முடியும்? எவ்வளோ தான் நம்ம சம்பாதிக்க முடியும்?
சார். அதாவது பேக்கெட் போட்டு சப்ளை பண்ணுறாங்கங்கிற பொறுத்து, ஏரியாவை பொறுத்து மினிமம் ஒரு 5 ரூபாயாவது கிடைக்கும் சார் ஒரு பேக்கெட்டுக்கு சொல்கிறேன், எல்லா செலவும் போக.
ஓகே
நம்ம ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி பண்ணும்போது மட்டும்தான் அதோட லாபம். இது என்னன்னா இது மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணணும், அதே சமயம் காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்கிற பிஸ்னஸ் தான். அதனால நம்மளுக்கு வந்து ப்ரொடக்ஷன் ஜாஸ்தியாக பண்ணுனா மட்டும்தான் இதோட லாபம் இருக்கு. இன்னொன்று, வர்றவங்களுக்கு அரைச்சி தர்றவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிலோ 10 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து வாங்குறாங்க சார். 20 ரூபா வரைக்குமே வாங்குறாங்க, அந்த ஏரியா பொறுத்து மாறுது.
ஓகே
அப்படிங்கும்போது அந்த அந்த அரவக்கூலியில நம்மளுக்கு ஒரு 10லேருந்து 20% தான் செலவு வரும். ஏன்னா கரண்ட் பில்லு இதுதான் மெயின்டெனன்ஸ் செலவுங்கிறது பெருசாக வர்றதில்லை சார். நான் முதல்ல சொன்ன மாதிரியே இன்னைக்கு வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் சர்வீஸ் அட்டன் பண்றோம். ஒரு சர்வீஸ் கம்பல்சரியா ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வர வரைக்கும் அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் பெருசா இருக்காது. செகண்ட் சர்வீஸ் வரும்போது தான் அவங்களுக்கு அந்த ஸ்பேர் காஸ்ட்டும் இதுவும் வரும். அன்னைக்கு போடும்போது ஒரு 500 ரூபா இருந்துச்சு, இன்னைக்கு எல்லாம் ரேட் இன்க்ரீஸ் ஆனாலும் ஒரு 700லேருந்து 800 ரூபா வருது
ஓகே சார், சூப்பர். இப்போ இந்த மிஷினுக்கான வாரண்டி பீரியடுங்கிறது சார்?
சார். ஒரு வருஷம் வாரண்டிங்க சார். நீங்கள் எந்த மோட்டர் போட்டீங்கனாலும் சரி ஒரு வருஷம் வாரண்டி.
ஓகே,
கிராம்டன் போட்டாலும் சரி, லக்ஷ்மி மோட்டர் போட்டாலும் சரி, எந்த பிராண்டட் போட்டீங்கனாலும் சரி, மிஷின் சைடு நாங்கள் 1 இயர் வாரண்டி தர்றோம். ஒரு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் தர்றோம். மிஷின் ஏதாவது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருக்கு அப்படிங்கும்போது ஃப்ரீயாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றோம் சார். ரன்னிங்ல வந்து தேய்மானம் இருக்குங்கும் போது அதுக்கு வந்து சார்ஜஸ் போடணும், extra charges.
ஸ்பேர் மட்டும் extra charges, spare Service charges மட்டும்.
ஆமாம்
ஓகே சார். ஓகே, இப்போ இவ்வளோ சார். ஓகே, இப்போ வந்து உங்களுடைய இப்போ மிஷின்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். எங்களுக்கு வந்து கன்வீனியன்ட்டாக இருக்குது. நாங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இல்லை வீட்டில் வச்சு பண்ண போகிறோம், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணலாம் சார்?
சார், எங்களோட கான்டாக்ட் நம்பர் 8300058021. இந்த நம்பருக்கு கால் பண்ணாலும் சரி, வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு என்னென்ன மிஷின்ஸ் மாடல் இருக்கோ எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். உங்களுக்கு எந்த மாடல் வேணுங்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார்.
ஓகே சார். இப்போ இதில் வந்து மெயினாக வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு என்ன மிஷின் சூட் ஆகும் அப்படிங்கிறது. அது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கைட் பண்ணுறீங்க அவங்களுக்கு?
ஆமாங்க சார், ஒவ்வொருத்தரோட தேவைகளை கேட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் சார் எல்லாத்துக்குமே சொல்கிறோம். ஏன்னா 10 இன்ச்சு மிஷின் எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது, அதே மாதிரி 4 இன்ச்சு மிஷினும் எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. அவங்கவுங்க ஒவ்வொரு கஸ்டமரையுமே நீங்கள் எவ்வளோ அரைக்கிறீங்க என்னன்னு கேட்டுட்டு தான் நாங்கள் கொடுக்குறோம், மிஷினே கொடுக்குறோம்.
Okay sir, super. Okay sir, இப்போ இந்த மிஷின் பற்றின எல்லா டீட்டெயிலுமே சொல்லியிருக்கீங்க. ஸோ மிஷின் வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க.
மாடல்ஸ் எல்லாமே நாங்கள் காமிச்சிருக்கோம். கஸ்டமர்ஸ் வேணுங்கிறவங்க எங்களை தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். இது தவிர ஃபுல் யூனிட்டாக கேட்குறவங்களுக்கும் நாங்கள் மிஷின்ஸ் போட்டு கொடுத்துட்ருக்கோம். இது அடுத்தடுத்த மிஷின் வீடியோவில் மீதி இருக்கிற மிஷின்ஸும் நாங்கள் காமிக்கிறோம்.
Okay sir, thank you.
Thank you sir.